கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, நீங்கள் மேலானவைகளை நாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ நம்ம அதிகமாய் கேள்விப்பட்டிருப்போம், நீங்கள் பரத்துக்குரிய காரியங்களை தேடுங்கள், சோதரம் பூமிக்குரியவைகளை தேடாதிருங்கள் என்று சொல்லுகிற அநேகமான பேச்சுகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆகிலும் வேத வாக்கியத்தின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற நீங்கள் ஒருக்கோட வாசிங்க, பூமியில் உள்ளவைகளை பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசும்படி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நோக்கி பார்ப்பேங்களே. அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, உம்முடைய கிருபையின் மகத்துவத்தினால் இந்த சாயங்கால வேளையிலும் ஆண்டவரே நீ செய்திருக்கிற இம்மட்டுமான நன்மைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வேளையிலும் தந்திருக்கிற வார்த்தையினூடாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு நீ பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பிள்ளைகளை குறித்து எவனமாய் நினைவு கூர்ந்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் பிள்ளைகளை அறிந்து கொள்ளத்தக்கதாக நீ பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறேன். பேசுகிற அடியேனை உம்முடைய கரத்திலே மறைத்துக் கொள்ளுங்க, நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் பாத கெஞ்சிரும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிங்க, ஒன்று ரெண்டு வாசியுங்கள். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும். நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையிலும் அவன் கிறிஸ்துவோடு நீங்கள் நடந்தது உண்டானால், கிறிஸ்துவை நேசித்தது உண்டானால், கிறிஸ்துவிடத்திலிருந்து அன்பை பெற்றது உண்டானால், கிறிஸ்து தந்திருக்கிறதான புதிய ஜீவனை பெற்றது உண்டானால், கிறிஸ்து தந்திருக்கிறதான பலனை பெற்றது உண்டானால், கிறிஸ்து தந்திருக்கிற ஆலோசனையின்படி நீங்கள் செய்தது உண்டானால், நீங்கள் நடந்தது உண்டானால், வீண் பேச்சுகளை தவிர்த்து உங்களை காப்பாற்றி நடத்துகிற ஆண்டவரை நீங்கள் நம்பினது உண்டானால், அல்லேலூயா, சகல கண்ணிகளுக்கும் சகல இக்கட்டுகளுக்கும் சகல ஆபத்து மோசங்களுக்கும் உங்களை தப்புவித்த ஆண்டவரை நீங்கள் நம்பினது உண்டானால், அல்லேலூயா, அல்லேலூயா, நீங்கள் அவர் செய்கிறது போல கிறிஸ்து மேன்மையானவைகளை நாடி மேன்மையானவைகளை அடைந்தது போல, ஆமாம், நீங்கள் அவருக்குள்ளே காரியங்கள் எல்லாவற்றையும் என்றையாவது ஒரு நாளாவது நீங்கள் செய்தது உண்டானால், அனுபவித்தது உண்டானால், நீங்கள் என்ன செய்யணுமாம்? கிறிஸ்து அந்த மகிமையில் இருக்கிற காரியத்தை நீங்கள் நாட வேண்டும் என்று சொல்லி வேத புஸ்தகம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கேள்வி இருக்கலாம், எப்படி பரத்துடைய காரியங்களை எப்படி நம்முடைய மாம்சத்தின் வாழுகிற நாட்களை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அல்லேலூயா. பரத்திற்கு இருக்கிற காரியம் எப்படி இந்த உலகத்தின் வாழ்க்கையில பிரயோஜனப்படும் என்று சொல்லி நமக்கு கேள்விகள் இருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். வேத வசனத்தில் அதிகமான தேவ பிள்ளைகள் சொல்லுகிற காரியம், நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை என்று சொல்லப்பட்ட வேத வாக்கியம் உண்மை என்று சொல்லி விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், பரத்தில் உண்டாயிருக்கிற மேன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனமுடையதாக இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளையே, நீ என்றைக்காவது ஒரு நாள் கர்த்தரின் நன்மைகளை நீ புசித்தது உண்டானால், கர்த்தருடைய பலனை பெற்றது உண்டானால், அவர் சொல்லுகிற காரியம், கர்த்தர் மேலா மேலே உள்ள காரியங்களில் அவர் மகிமை நிறைந்தவராக இருக்கிறார். அந்த பரத்தில் உள்ள காரியங்களை தேட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லாம் சொல்லியிருக்கிறோம், பாஸ்டர் நன்மையான காரியங்களை ஆண்டவர் தேட சொன்னார், நன்மையான ஈவுகளை தேட சொன்னார், நன்மையான காரியங்களை வாக்குத்தத்தங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள சொன்னார், அவைகள்லாம் மேலானவைகள் தானே. அல்லேலூயா. வாக்குத்தத்தங்களும் மேன்மைகளும் உங்களை கர்த்தர் தம்மனை சேர்த்து கொள்ளத்தக்கதாக இருக்கிற வழி என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், சமாதானம் இவை யாவும் அவன் பரத்துக்குரியவை என்று சொன்ன கேட்டா பரத்துக்குரியவை. ஆனா அவை எல்லாம் பரத்தில் இருக்கிற மேன்மை பொருந்தின காரியம் அல்ல. அவைகள் எல்லாம் நீங்கள் தேவனிடத்தில் கிட்டி சேர வேண்டிய வழியாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வாக்கியத்தில் அநேகமாக சொல்லுகிறது போல, நாம் இங்க சந்தோஷமா இருந்தால் நம்ம கர்த்தருக்குள்ளே சந்தோஷமா இருப்போம். அல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை தரும்படிக்குதான், இந்த சந்தோஷத்தை பெறும்படிக்குதான், அதாவது பிரகாரமாய் வேதவசனத்தை அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற சபைகளுக்கு சொல்லுகிற பிரகாரம், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருங்கள் என்கிற சொல்லுகிற காரியத்தை போல நீங்கள் சந்தோஷத்தை பெறும்படிக்குதான் வாக்குத்தத்தங்களை மேன்மைகளை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இவ்வண்ணமான வாக்குத்தத்தங்களை கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் பெற்றது உண்டானால், கிறிஸ்து மேன்மையான மகத்துவங்களை நிறைந்திருக்கிற காரியங்களை நாட வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி என்ன கிறிஸ்துவுக்கு பிரியமான மேன்மையான காரியங்கள் அவன் மேலானவைகள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வேதவசனத்திலே அதிகமாய் நாம் தியானித்து பார்ப்போம் என்று சொன்னால் பிதாவுடைய திட்டத்தை மேன்மையான காரியம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய செய்கைகளை அறிந்து கொள்வது மேன்மையான காரியம் என்று சொல்லப்படுகிறது. தேவனிடத்தில் அன்பு பாராட்டுவது மேன்மையான காரியம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரையே சார்ந்திருப்பதும் கர்த்தரை கர்த்தரை கரத்தில் நம்முடைய கரத்தை கொடுத்து அவர் நம்மளை நடத்துகிறதும் மேன்மையான காரியம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. சகல நெருக்கத்திலும் சகல சகல அவன் இன்னல்களிலும் அவன் கர்த்தரையே சார்ந்திருப்பது மேன்மையான காரியம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் நான் ரொம்ப ஆழமாய் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல போனோம்னு சொன்னா, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து தொடங்கி நன்மையான காரியவற்றை நீ அவன் சோத்திரம் நன்மையான காரியத்தை மட்டும் நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற வேத வாக்கியம் வரைக்கும் பார்ப்பீங்க என்று சொன்னா அவை யாவும் மேலான காரியங்களா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை வாசிங்க. பூமியில் உள்ளவைகளை அல்ல. ஆட தெளிவாய் இங்கே அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். நீங்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல, நீங்கள் மேல உள்ளவைகளை தேடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேதவசனத்தை வாசிக்கும் பொழுது மூன்றாவது நான்காவது காரியங்கள் எல்லாம் குறித்து வாசிக்கும் பொழுது அந்த சபை குறித்து அவன் வைக்கிற ஒரு கேள்வி அந்த அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது விளங்குறது என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில அதே கேள்வியை நான் இங்க முன்வைக்கிறேன். அவன் உங்க வாழ்க்கையில முதலாவது யாருக்கு இடம் கொடுத்திருக்கீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, சபையா இருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் யாருக்கு முதலிடம் கொடுத்திருக்கீங்க? உங்க வாழ்க்கையில யாருக்கு நீங்க முதலிடம் கொடுத்திருக்கீங்க என்று சொல்லி அப்போஸ்தலன் பவுல் இந்த அதிகாரத்தின் மூலமாய் ஜனத்தாரிடத்தில் கேட்டது போல நான் சபையிடத்தில் கேட்க விரும்புகிறேன். நடத்தப்படுகிற மேன்மையான காரியங்களை ருசி பார்க்கிற உன் வாழ்க்கையில நீ யாரை முன்வைக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சந்தோஷப்படும் போது யாரை முன் வைக்கிற? உன் காரியங்கள் நெருக்கப்படும் போது யாரை முன் வைக்கிற என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. ரெண்டு விதமான சூழ்நிலை. ஒண்ணு, ஒரு சூழ்நிலை அழுகை, குழப்பம், கண்ணீர், கவலை. இன்னொரு சூழ்நிலை அவன் சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் இப்படியாக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு சூழ்நிலையை தவிர வேற எந்த சூழ்நிலையை கர்த்தர் நமக்கு அனுமதிக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. பாரப்பட்டு உடைந்து போகவோ நொறுங்கி போகவோ நிலையை கர்த்தர் உருவாக்கல. ரெண்டே ரெண்டு சூழ்நிலை கர்த்தர் அந்த ஆபத்துல எல்லாம் தப்பு வச்சு ஒன்னி கவலைப்பட்டு சந்தோஷம் இல்லாம துக்கமா இருக்கிற நிலை, இல்லைன்னா சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு இருக்கிற நிலை. ரெண்டு நிலை எந்த சூழ்நிலை வந்தாலும் உன் வாழ்க்கையில யாரை நீ முன் வைக்கிற? அல்லேலூயா, அல்லேலூயா. அரியான தேவனுடைய பிள்ளை யாரை முன்வைக்கிறேன்னு சொல்லி வேதவசனம் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர் எல்லாவற்றுக்கும் முன்பதாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை நீ முன்வைக்காத பொழுதிலும் அவர் முன்வை அவருக்கு முன் சென்று உன் காரியத்தை நேராக்கி வைக்கிறார் என்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளை, வெறுமையாய் கர்த்தர் எந்த பிரதிபலனும் எதிர்பார்த்து அவர் காரியத்தை செய்யல. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கிட்ட பொன்னும் பொருளும் கர்த்தர் எதிர்பார்க்கலன்னு கர்த்தர் நம்ம இடத்துல இருந்து ஒண்ணும் எதிர்பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நாம் நினைக்காது, நாம் கேள்விப்படாது, நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மேன்மையான காரியத்தை நம்ம வாழ்க்கையில கர்த்தர் செய்கிறான்னு சொன்னால் அவர் எதிர்பார்க்கிற ஒன்று காரியம் உண்டு, அவரை நம்ம முன் வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை முன்வைக்கிற எதிர்பார்ப்பை நீ ஃபுல்ஃபில் பண்ணாவிட்டால் அவன் காரியத்தை செய்த ஆண்டவர் அதுல குறைகளையும் கட்டளையிட கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னும் சொல்லிடக்கூடாது, கர்த்தர் நன்மை செஞ்சா தீமை செஞ்சா அப்படி அல்ல. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவை என்பது அனுதினமும் எல்லா நொடி பொழுதும் இருந்துகிட்டே இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தருடைய தேவை நீ ஃபுல்ஃபில் பண்ணலைன்னு சொன்னா அவர் சிலவற்றுக்கு கட்டளை இடுவார், சிலவற்றுக்கு கட்டளை இட மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து ஒண்ணுமே எதிர்பார்க்கல, அவர் ஃப்ரீயா எல்லாட்டையும் செய்கிறான்னு சொல்லி நாம நினைக்கிறோம்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு இருக்கிற சூழ்நிலை நீ யாரை முன்வைக்கிறேன்னு ஆண்டவர் கேட்கிறார். இப்படி ஆண்டவர் கேட்டதுன்னானால் அவர் எதுவுமே எதிர்பார்க்கலை நீ சொல்ல முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்க்க, என்ன காரியம் சொன்னா கர்த்தரை நீ முன்வைத்தாயா என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உலக பிரகாரமானாலும் சரி, உன்னதத்தின் காரியம் சரி, எதுவும் ஃப்ரீயா கிடைக்க போறதில்ல. அல்லேலூயா. எந்த ஆசீர்வாதமும் எந்த மேன்மையும் ஃப்ரீயா கிடைக்க போறதில்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சொல்லலாம், நம்ம சொல்லலாம், கர்த்தர் என்னத்தை ஒன்றும் எதிர்பார்க்கல, அவர் எல்லாம் எனக்கு ஃப்ரீயா செய்கிறார், நன்மையானவர்களை செய்கிறார், பலனை தருகிறார், பலவீனத்தை ஜெபம் பண்ணி பலத்தை தருகிறார், ஓகே தான். ஆனா கர்த்தர் நீ ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னு சொல்லுகிற நம்பிக்கையோட தான் அவர் காத்துக்கிறார். சில நாள் வரும் தேவ பிள்ளையே, அவன் கர்த்தர் அவன் பொறுமையோட இருக்கிற காலம் ஒன்று உண்டு, அவர் நீதி செய்கிற காலம் ஒன்று உண்டு. அல்லேலூயா. அப்ப சொல்லிடக்கூடாது கர்த்தர் கடினமானவர் என்று சொல்லிடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தர் எதிர்பார்க்கிற வேளையில அவர் எதிர்பார்த்திருக்கிற எதிர்பார்ப்பை நீ ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கணும். அல்லேலூயா. அவர் வேற ஒண்ணும் கேட்கல, நீ கர்த்தரை முன் வச்சா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தா சோத்திரம் பத்தாவது வசனத்தை பதினொன்றாவது வசனத்தை. இயேசுவின் நாமத்தில் வானோ பூதலத்தோ பூமி கீழானுடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவுடைய தேவனுக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாகும்.
நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கூச்சப்படாம பயப்படாம நாமத்தை சொல்லத்தக்கதான ஒரு நாமம் இயேசுவின் நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா அந்த நாமத்தை நம்முடைய செயல்களை செய்யக்கூட நம்ம தயக்கப்படுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுட்ட சொல்லி இந்த காரியத்தை செய்வோன்னு சொல்லுகிற மனப்பக்குவம் நம்மக்கிட்ட இல்லை. அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுது, இந்த உலகத்தில் யாவரும் முழங்கால் படியிடத்தக்கதான வல்லமை நிறைந்த மகத்துவம் நிறைந்த நாமம் இயேசுவின் நாமம். அல்லேலூயா. அப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னால் உனக்கு நன்மையும் உனக்கு ஆசீர்வாதத்தை தருகிற நாமம் அந்த இயேசுவின் நாமம். அல்லேலூயா. உனக்கு விடுதலையும் உனக்கு சுகத்தையும் தருகிற இயேசுவின் நாமம். அல்லேலூயா. உன் தேவைகளையும் கண்ணோக்கி பார்க்கிற இயேசுவின் நாமம். உன் அக்கிரமங்களை பார்க்கிற இயேசுவின் நாமம். அல்லேலூயா. அந்த இயேசு நாமம் இம்மட்டும் காரியம் அல்ல, அந்த இயேசுவின் நாமம் ஒரு நாள் வெளிப்பட போகிறது. அல்லேலூயா. வேத வசனம் அதான் சொல்லுகிறது, அவருடைய நாமம் வெளிப்பட போகிற அந்த நாமம் அவன் வெளிப்படும் பொழுது இந்த பூலகத்தோர் வானகத்தோர் யாவரும் முழங்கால் படியிட்டு தேவனுடைய அந்த நாமத்தை மகிமைப்படுத்துகிற நாள் வருகிறது. அல்லேலூயா. அப்போ அந்த மகத்துவம் நிறைந்த நாமத்தினால பெற்ற நன்மைகளை பெற்றிருக்கிறோம், மேன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆனா அந்த நாமத்தை முன்வைக்க நம்மளால முடியல. அல்லேலூயா. ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் அவன் யாவற்றையும் அவன் இவ்வண்ணமாய் கடிந்து உரைக்கிறான் என்று சொன்னால் அவர் ஏதோ ஒரு காரியத்தை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பொன்னையோ பொருளை அல்ல, அவர் எதிர்பார்க்கிற காரியம் மாயமான காரியம் அல்ல, கூடாத காரியம் அல்ல. அவருடைய நாமமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தை நீ முன்வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ புரியணும். அது சும்மா அவன் என்னை போல giftson என்று சொல்லப்படுகிற பேரையோ இல்ல விசுவாசிகள் உங்களுக்கு குறித்திருக்கிற அவன் தாயின் கருவில் போடப்பட்டிருக்கிற பேரை போலத்த பேர் அல்ல. அல்லேலூயா. அந்த பேர், அந்த நாமம் சகல முழங்கால்களையும் முடப்பிக்கத்தக்கதான வல்லமை நிறைந்த நாமம் என்று சொல்லி நீ மனதில் தீர்மானித்து வைக்கணும். அல்லேலூயா. அப்படி முழங்கால்களை முடப்பிக்கத்தக்கதான நாமம் என்று சொன்னா உன் காரியத்தை எல்லாம் லேசானவைகளாய் மாற்றக்கூடிய நாமம் அந்த வல்லமை நிறைந்த நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நாமத்தை உன் வாழ்க்கையில முன்வைக்க நீ மறந்து போக கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து போவோம். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம். இதோ வாசல் படியில் அந்த அந்த சத்தம், அந்த நாமத்தை கொண்டிருக்கிறவர் வாசல் படியில் தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நிச்சயமாய் அந்த நாமம் நம்மிடத்துல பிரவேசித்து போஜனம் புசிக்கவும் செய்யும்.
போஜனம் பண்ணவும் செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சத்துகிற தட்டுகிற சத்தத்தை கேட்டு இயேசுவின் நாமம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற தீர்மானம் வாழ்க்கையில உண்டாயிருக்குமானால் அந்த இயேசுவின் நாமத்தை கொண்டிருக்கிற வல்லமை நிறைந்த ஆண்டவர் உன்னோடு பேசவும் செய்வார், உன்னோடு இடைப்படவும் செய்வார், உன்னோடு போஜனமும் புசிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசுவின் நாமம் தட்டுகிறதெல்லாம் ஓகே தான், அவருடைய நாமத்தை முன்வைக்க வேண்டியதெல்லாம் ஓகே தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாமத்தை எப்படி நம்ம கூட வச்சிருக்கணும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் அழகாய் சொல்லுகிறோம். முதலாவது அந்த நாமத்தை தேடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவின் நாமத்தை தேடணும். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் இதான் சொல்லுகிறது, நீ பரலோக ராஜ்யத்தையும் அவர் நீதியை முதலாவது தேடு, அப்பொழுது இவெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது இயேசுவின் நாமம் உன் வாழ்க்கையில இருக்கணும்னு சொன்னா, இயேசுவின் நாமம் என் வாழ்க்கையில முன்பதாக நின்னா போதும்னு சொன்னா, ஒவ்வொரு நொடி பொழுதும் இயேசு நாம எனக்கு காரியங்களுக்கு முன்பதாக இருக்கணும் இருக்கட்டும்னு சொல்லுவேன்னு நீ சொல்லுவீங்கன்னு சொன்னா, உறுதியாக நீங்க அறிக்கையிடுவீங்கன்னு சொன்னா, முதலாவது நீ அதை தேடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேடணும். அல்லேலூயா. இரண்டாவது நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும் சொல்லுகிறது. வாசிங்க. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனம். உன் சுய புத்தியின் மேல சாயாது, முழு இதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நடத்துவார். ரெண்டாவது உன்னுடைய காரியத்தை எல்லாம் அவரிடத்துல சரண்டர் பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை உனக்கு முன்பதாக நீ வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புறேன்னு சொன்னா, முதலாவது எல்லா நொடி பொழுதும் இயேசுவை தேடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது எல்லா நொடி பொழுதும் காரியத்தை அவரிடத்துல ஒப்புவி. அல்லேலூயா. Surrender everything in his hands. எல்லாத்தையும் அவருக்கு இடத்துல ஒப்புவியா. அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது. வாசிங்க. மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஆ, இயேசு அவனை நோக்கி அவனை நோக்கி உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் ம- முழு மனதோடு அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. love him. இயேசுவை நேசி. அல்லேலூயா. இயேசுவை நேசி. மூன்றாவது இயேசுவை நேசி. அல்லேலூயா. உன் வாழ்க்கையில இயேசு நாமம் நிக்கணும்னு சொன்னா முதலாவது உன் ஏ- முதல் இடத்த இயேசு நாமம் உன் வாழ்க்கையில ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொன்னா, நீ ஆசைப்படுகிறேன்னு சொன்னா மூன்றாவது இயேசுவை நேசி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ரெண்டு காரியங்கள் இருக்கிறது, ரொம்ப ஷார்ட்டா கொடுக்கிற. கொலோசியர் ஸ்தோத்திரம், கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது போல வாசிங்க. நான்காவது காரியம் கொலோசியர் மூன்று பதினேழு. வார்த்தை நாலாவது, கிரியை நாலாவது. நீங்கள் எதை செய்தால் ஆ இயேசு நாமத்தினால செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிற காரியம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அவருக்கு என்ன நீ வாழ் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உலகத்துக்காக வாழாத, உன் மாம்சத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. உன் புசிப்புக்காக நீ வாழாத, உன் சந்தோஷத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. உன் சமாதானத்துக்காக நீ வாழாத. அல்லேலூயா. நீ இயேசுக்காக வாழு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு உன்னோடு இருக்க வாழ், இயேசு உன்னோடு இருக்க புசி, இயேசு உன்னோடு இருக்க சந்தோஷமாயிரு. அல்லேலூயா. நீ உனக்காக வாழாத. அல்லேலூயா. அவருடைய வார்த்தைக்காக வாழு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது இருக்கிற காரியம் வேதவசனம் சொல்லுகிறது. யோவான் பதினைந்து ஐந்துல சொல்லப்பட்டது போல இயேசுவோடு சேர்ந்தது. அல்லேலூயா. இயேசுவோடு சேர்ந்தது. கோழி சோத்திரம் கொடியானது செடியில நிலைத்திராவிட்டால் கனி கொடாது என்று சொல்லப்படுகிற காரியம் தான் அங்க சொல்லப்படுது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்து காரியம். இயேசுவை நீ உன் வாழ்க்கையில முதன்மையா எல்லா காரியத்தை விடக்க முதன்மையா நீ இயேசுவை வைக்கணும்னு விரும்புகிறேன்னு சொன்னா அருமையான தேவனுடைய பிள்ளைய முதல்ல நீ இயேசுவை தேடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது எல்லாவற்றையும் அவரிடத்துல கொடு. அல்லேலூயா. மூன்றாவது இயேசுவை நேசி. அல்லேலூயா. நான்காவது இயேசுக்காக வாழு. அல்லேலூயா, அல்லேலூயா. அஞ்சாவது இயேசுவோடு சேர்ந்து. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இவ்வளவான காரியங்களை நம்ம செய்வோம் என்று சொன்னால் அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தில் எவ்வளோ பிரயாசப்படுகிறோம், நம்முடைய பலவீனம் மாற வேண்டும் என்று சொல்லி ப- பிரயாசப்படுகிறோம், நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது நன்மை உண்டாக வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறோம். ஆண்டவருக்காக இது கொஞ்சத்தையும் பிரயாசப்படுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது வேதவசனம் சொல்லுகிறது போல நீ உழைச்சா சாப்பிடு அப்படின்னு சொல்லுகிற வேதவசனம் இருக்கு. அல்லேலூயா. நீ உழைக்காம இருந்தா என்ன செய்யாத, தின்னாத. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு வாழ்க்கையில கையும் பிரயாசம் இல்லைன்னா நீ சாப்பிடாதேன்னு சொல்லப்படுகிறது போல அருமையான தேவனுடைய பிள்ளையே வெவ்வேறு காரியங்களுக்கு நம்ம பிரயாசப்படுகிறோம். அல்லேலூயா. நம்ம கையின் பிரயாசங்களை ஈடுறோம். ஏன் கர்த்தருடைய கர்த்தரை நம்ம வாழ்க்கையில முன்வைச்சக்கு ஏன் இவ்வளவு அஞ்சு நம்ம பிரயாசப்படக்கூடாதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலர் பவுல் சிறையிலிருந்து சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் இயேசு கர்த்தராகிய உங்கள் மீட்பராக இருக்கிற இயேசுவை உங்கள் முன்பதாக உங்கள் செயல்களை நீங்க வைக்க கூடாதா என்று சொல்லி கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல உங்களை தான் கேட்கிறேன், உங்க முன்பதாக நீங்கள் எதிர்பார்த்திராத மேன்மைகளை வாக்குத்தத்தங்களை தந்து தம்முடைய அன்புக்குள்ளே இவ்வளவு நாள் சேர்த்து வைத்திருக்கிற ஆண்டவருக்கு நீங்கள் இவ்வனமான ஐந்து காரியத்தை செய்து இயேசுவின் நாமத்தை உங்கள் முன்வைக்க கூடாதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் முன்வைக்க கூடாதா என்று சொல்லுகிற கேள்வி வருது என்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ முன்வைத்தா உனக்கு மேன்மை உண்டு. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை முன் வச்சேன்னா சும்மா உனக்கு நடந்தேறி காரியத்தை சும்மா அவர் காகத்தை போஷி காகத்தை காகங்களையும் அதனுடைய குஞ்சுகளை போஷிக்கிற காரியம் மாத்திரமல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தம்முடைய பிள்ளைகளை விருதா விடுகளை உடுத்து தப்பி என்று சொல்லப்படுகிற காரியம் மாத்திரமல்ல. நீ கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில முன்பதாக வைப்பேன்னு சொன்னா தீர்மானமாய் தீர்த்து எல்லா செயல்களிலும் கிறிஸ்து இயேசு என்கிற நாமத்தை உடையவரை நீ முன்பதாக வைப்பேன்னு சொன்னா மேன்மையான ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கு. வாசிட்டு போயிடுவோம். மத்தேயு பதினெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு பதினெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்க. மத்தேயு பதினெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற தேவ பிள்ளைய, நீங்கள் என்னால் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில குழப்பம், இன்னும் பிரச்சனை மாறல, உள்ளே இருந்து கடந்து கடைஞ்சிட்டு இருக்கு, வெளியே பார்த்தா தீர்ந்தது போல இருக்கு, உள்ளுக்குள்ள அது வியாகுலப்பட்டுதான் இருக்குன்னு சொல்லுகிற தேவ பிள்ளை, ஒரே ஒரு வழிதான். வேற எந்த மருத்துவமோ எந்த ஒரு ஆலோசனையோ எந்த ஒரு சைக்காலஜியோ எந்த ஒரு கவுன்சிலிங்கும் அல்ல, எந்த மாயமான பேச்சுக்களும் அல்ல, எந்த நயமான வசனிப்போ அல்ல. நீ கிறிஸ்துவை முன்வைத்தா உள்ளே உடைந்து கொண்டு காண சர்ப்பத்தை போல நெளிந்து கொண்டிருக்கிறான இந்த மன போராட்டம் மாறி போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை சமாதானமாய் தங்க பண்ணுவார். அல்லேலூயா. குழப்பம் இல்லாத கவலை இல்லாத நல்ல நித்திரையை கர்த்தர் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தரை முன்வைத்த முதல்ல உனக்கு கிடைக்கிற காரியம் ஒரு நல்ல ஒரு சமாதானத்தின் வாழ்க்கையை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. ரெண்டாவது வாசிங்க நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் வாசித்த ஆறாவது வசனம். சோதரம், நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் வாசித்த ஆறாவது வசனம். உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை கர்த்தர் செவ்வைப்படுத்தி தருவார். அல்லேலூயா. நீ செவ்வைப்படுத்தணும் அவசியம் கிடையாது. உன் குழப்பத்தை மாத்தணும் நீ பிரயாசப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ கர்த்தரை இயேசு என்கிற நாமத்தை உடையவரை நீ முன்வைப்பேன்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் ஐந்து காரியம் இருக்கு. ஐந்து காரியத்தை கொண்டு உன் டெய்லி அனுதினமும் எல்லா நொடி பொழுதும் நீ கிறிஸ்துவை அவன் தேடி அவை சோத்திர அவரிடத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அவரை நேசித்து அவருக்காகவே வாழ்ந்து அவரோடு பற்றி பிடிக்கிற ஒரு ஜீவிதத்தோட நீ காரியத்தை செஞ்சு பாரு, உனக்கு முதலாவது சமாதானம் உண்டா. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது நீ செய்கிற பாதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணிட்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அவர் அறிந்திராது, அவர் சொல்லிராத பாதையும் உன் வாழ்க்கையில வராது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவானவன் என்ன விதமான பாதைகள் கொண்டு வந்தாலும் நீ கிறிஸ்துவோடு சேர்ந்து கிறிஸ்துவை முன்வைத்து போறதுனால அவர் அந்த தீங்குக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப சொல்லப்பட்டது போல, ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தை போல உனக்கு உதிக்கப்பட்ட சூரியன் ஒருபோதும் மறைந்து போகாது. அல்லேலூயா. உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகிற நாட்கள் வரும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வெளிக்கு பார்த்தாச்சுன்னா சோத்திரம் எல்லா குழப்பமும் மாறி இருக்கு. அல்லேலூயா. ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இந்த பாம்பு பாத்திரத்துக்குள்ள இருந்து நெளிகிறது போல. அல்லேலூயா. அல்லே எப்படி பாம்பு பாத்திரத்துக்குள்ள இருந்து நெளிகிறது போல அப்படி சோத்திரம் போராட்டங்களும் காரியங்களும் உள்ளுக்குள்ள நெளிந்துட்டே இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. வெளியே தெரியாது, வெளிக்கு வராது. சோத்திரம் வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ள இருக்குன்னு நீ நினைக்கிற. உள்ள பானைக்குள்ள என்ன இருந்தாலும் கர்த்தர் அறிவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீ கர்த்தரை முன் வச்சு உன் வாழ்க்கையில பிரயாணப்பட ஆரம்பிப்பேன்னு சொன்னா உள்ளுக்குள்ள நெழுகிற எந்த காரியமா இருந்தாலும் உன் பாதைகளை அறிந்திருக்கிற கர்த்தர் அவைகள் யாவையும் செவ்வைப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மேலானவைகளை தேடு, பூமிக்குள்ள யாரையும் தேடாத. அல்லேலூயா, அல்லேலூயா. பூமிக்குள்ள சந்தோஷம் தேடாத, பூமிக்குள்ள ஆகாரம் தேடாத, சமாதானம் தேடாத, சந்தோஷம் தேடாத, பரத்துக்குரியவைகளை தேடு. அல்லேலூயா. தேட வேண்டியது வேற ஒன்றும் இல்லை, இயேசு மாத்திரம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் தேவை, உன் தேடல், உன்னுடைய வழிகள், உன்னுடைய சத்தியம் எல்லாம் அவர். ஏன் அவர் சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்.